பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குடியரசு தினத்திலே நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த குடியரசு என்பது இப்போதுதான் இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ற பெயரிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நபி அவர்கள் காலத்திலும் குடியரசு தின அந்த அமைப்பில் தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இஸ்லாமிய குடியரசிற்கும் இந்திய குடியரசுக்கும் மத்தியில் ஒரு சின்ன வித்தியாசம். நீண்ட நேரம் பேசணுங்கிற ஒரு விஷயம் இல்லை. அதாவது இஸ்லாமிய குடியரசுல ஆட்சியாளர்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவார்கள். நபி அவர்கள் வஃபாத்தான உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதற்கு அப்புறம் அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக மக்களிடத்திலே ஆதரவை பெற்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அப்படித்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அப்படித்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் இந்திய அந்த குடியரசு அமைப்பிலே என்ன விஷயம் என்று சொன்னால், ஆட்சியாளர்கள் முதலிலே மக்களிடத்திலே பெரும்பான்மையை தேட வேண்டும். அதற்காக தேர்தல் நிர்ணயிக்கப்படும். வாக்காளர்கள் வேட்பாளர்கள் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். மக்களிடத்திலே சென்று ஆதரவு தேடுவார்கள். மக்களிடத்திலே யார் பெரும்பான்மை வாக்குகள் பெறுகிறார்களோ அவர்கள் ஆட்சியாளர்களாக நியமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒண்ணுதான் இஸ்லாமிய குடியரசு என்பது. ஆட்சியாளர்கள் முதலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு பிறகு மக்களிடத்திலே ஆதரவை பெறுவார்கள். இந்திய குடியரசிலே ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆதரவை, மக்கள் ஆதரவை பெற்றுக்கொண்டு அடுத்த ஆட்சியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதுதான் இந்திய குடியரசுக்கும் இஸ்லாமிய குடியரசுக்கும் மத்தியிலே உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். மட்டுமல்ல, நபி அவர்கள் காலத்திலும் குடியரசு தின அந்த சிந்தனையில்தான் இஸ்லாமிய ஷரியத் சட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது நமக்கு எடுத்து நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியமான செய்திகள் அனைத்தும் சொல்லப்பட்டிருப்பதால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் முழுமையாக மதித்து நடப்போம் என்று இந்த நன்னாளிலே நாம் உறுதி கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதற்கு தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் ஃபாத்திஹா.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ்.